வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். sakthivel சீரியலில் லீட் ஹீரோனா Sakthi ன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Sakthi யா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் anjali. இவங்க ஜனவரி 30ஆம் தேதி கேரள மாநிலம் கொச்சியில் பிறந்திருக்காங்க. பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் இவங்க கேரளாவில் தான் படிச்சிருக்காங்க. காலேஜ் முடித்ததும் இவங்க மாடலிங்கை தன்னோட கெரியராக சூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் பல விளம்பர படங்கள்லையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. நடிகர் மாதவன் உட்பட பல நடிகர்களுடையும் விளம்பர படங்களில், போத்தீஸ் உட்பட பல விளம்பர படங்கள்லையுமே நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் anjali அவங்களுக்கு ஆங்கரிங் பண்ணுற வாய்ப்பு முதல் முறையாக டிவியில் கிடைச்சிது. அதை ரொம்பவும் சிறப்பாகவும் இவங்க பல இடங்களில் பண்ணியிருக்காங்க. முதல் முறையாக இவங்க சீரியலில் சன் டிவியில் ஒளிபரப்பான பிரியமான தோழி சீரியல் மூலமாக தான் அறிமுகமாக வராங்க. இதை தொடர்ந்து இப்போது ரெண்டாவது சீரியல்லையே இவங்களுக்கு லீடு ஹீரோயினாக sakthivel சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. anjali அவங்க மேலும் பல சீரியல்களில் நடிக்கவும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.